அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷலாக ரொம்ப டிஸ்கவுண்ட் பண்ணி பொருள் கொடுக்க போகிறோம். அதுவும் 50% கம்மியாக கொடுக்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் எல்லாம் இங்கே வச்சிருக்கேன். இதில் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், தேவையான உடனே வாங்கிருங்க. ஏன்னா நம்மளோட ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், அதை பார்த்துக்கிடுங்க. ஏர்பட்ஸு, இது ஆக்சுவல் ரேட் வந்து 1000 ருபீஸ். இப்போ நம்ம வந்து 50% கம்மியாக கொடுக்குறோம், வெறும் 350 ரூபாய் ஏர்பட்ஸு. ஓகே, அடுத்தது ஃபயர் ஸ்டிக்கு. ஃபயர் ஸ்டிக் நார்மலாக வந்து 3500 ரூபாய் இது ரேட்டு. இப்போ நம்ம கொடுக்க வந்து வெறும் 1500 கொடுக்குறோம். 2000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்குறோம் ஃபயர் ஸ்டிக். இந்த ஃபயர் ஸ்டிக் வந்து எல்இடி டிவி, சாதா டிவினா அதை ஸ்மார்ட் டிவியா மாற்றுறதுக்கு இந்த ஃபயர் ஸ்டிக் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து 1500 ரூபாய். Smart watch 1500 rupees இந்த வாட்ச். இதில் வந்து 7 ஸ்ட்ராப் இருக்கும். இந்த வாட்சை இப்போ நம்ம வந்து வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பார்த்துக்கிறங்க, கீழே இருக்கும், ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, கீழே இருக்கும், வரிசையாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஸ்மார்ட் வாட்ச் ஜஸ்ட் 600 ரூபா மட்டும் தான் இது. வைஃபை ரவுட்டர் மோடம், இப்போ மோஸ்ட்லி வந்து சிசிடிவி கேமரா வச்சிருப்பாங்க வீட்டில். அவங்க வீட்டில் வந்து வைஃபை இணைப்பு இருக்காது, அதாவது கேபிள் இருக்காது. அவங்க வந்து இந்த மாதிரி வைஃபை ரவுட்டரை வாங்கி ஒரு சிம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளது. இது ஆக்சுவல் ரேட் வந்து 3000 ரூபாய். இப்போ இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் 50% ஆஃபரில் வந்து நம்ம வந்து வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 5G support பண்ணக்கூடியது. சிசிடிவி கேமரா, இப்போ சிசிடிவி கேமரா கலர் கேமரா நீங்கள் நார்மலாக வாங்குறா இருந்தால் 1500 ருபீஸ் ஆகும். 1500 ருபீஸ் ஆகும். அன்பிலீவபிள் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் நாங்கள். வெறும் 300 ரூபாய், 300 ருபீஸ்க்கு கலர் கேமரா, சிசிடிவி கேமரா. சில பேர் நினைப்பாங்க இதை வாங்கி வீட்டில் வச்சு மாட்டினா போதுமா, நம்ம டிவியில் பார்த்தோம்னா. அப்படி கிடையாது. ஏற்கனவே வீட்டில் சிசிடிவி கேமரா செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க, அது பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். அவங்க இப்போ என்ன பண்ணலாம், அந்த black and white camera remove பண்ணிட்டு இந்த கலர் கேமரா போடலாம். எவ்வளோ தெரியுமா? வெறும் 300 ரூபாய். நீங்கள் வெளியே வாங்கினா 1500 வரும். நம்ம வந்து வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த Pongal offer. Smart watch 1000 ருபீஸில் ஸ்மார்ட் வாட்ச் வந்து இப்போ அந்த 50% ஆஃபரில் வந்து வெறும் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது நம்ப முடியல கண்டிப்பா. இது வந்து ஸ்டாக்லாம் கம்மியாக தான் நம்ம இருக்கு. அந்த ஸ்டாக் முடியறதுக்குள்ள நீங்க வாங்கிக்கிறீங்க. நண்பருக்கு அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறீங்க அந்த வீடியோவை. ட்ரோன், இந்த ட்ரோன் வந்து இப்போ ஆஃபர்ல போட்டிருக்கோம். இந்த ட்ரோனுடைய ஒரிஜினல் ரேட் வந்து 3000 ரூபாய். நம்ம வெறும் 1500 ருபீஸ் கொடுக்குறோம். நார்மலாக சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டில் 4 கேமரா வேணாம், ரெண்டு கேமராலாம் வேணாம், அந்த செட்டாப் பாக்ஸ், டிவிஆர், எஸ்எம்பிஎஸ்லாம் வேணாம் எங்களுக்கு. ஆன்லைன்லேயே செக் பண்ணலாம். இது 2000 ரூபாய் இதோட ரேட்டு. இப்போ நம்ம வெறும் 1000 ருபீஸ் கொடுக்குறோம். இந்த கேமரா வந்து சிடி பிளஸ் 1000 ருபீஸ் கொடுக்குறோம் இந்த ஆஃபர்ல. இன்னொன்று மறந்தாம சொல்லிடுறேன், வீட்டில் வைஃபை கனெக்ட் மட்டும் இருந்தால் மட்டும் தான் இது ஒர்க் ஆகும். சிம்லாம் போட முடியாது, வைஃபைக்கு வேணும். நெட் கனெக்ட் பண்ணால் மட்டும் ஒர்க் ஆகும். கார் ஸ்டீரியோ, இது பேர் கார் ஸ்டீரியோ. ஆனால் இது டிராக்டர்ல யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய வேன்ல யூஸ் பண்ணிக்கலாம், கார்ல யூஸ் பண்ணலாம், பஸ்ல கூட யூஸ் பண்ணலாம், எல்லாத்துலையும் யூஸ் பண்ணலாம், குட்டியான இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா, இது வந்து எப்படின்னா நார்மலா நீங்க வாங்கினீங்கன்னா வந்து வெளியே 1800 ரூபாய். இப்போ இந்த பொங்கல் ஆஃபர்னால 50% எவ்வளவு கொடுக்கணும்னா வந்து வெறும் 600 ருபீஸ் கொடுக்குறோம். அன்பிலீவபிள் பிரைஸ், நம்ப முடியாது யாராலையும். டார்கெட் ஐட்டம், USB supported, FM radio இருக்கும், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், எல்லாமே சப்போர்ட் பண்ணக்கூடியது. வெறும் 600 ரூபாய். அதே மாதிரி தான் இதுவும் டெல்ட்ரான், இதுவும் கார் ஸ்டீரியோ தான். இது வந்து 700 ரூபாய். அது வந்து 600 ரூபாய், இது 700 ரூபாய். இது வந்து வெளியே வாங்கினா 2000 ரூபாய் வரும். இதை வந்து நம்ம வெறும் 700 ருபீஸ் கொடுக்குறோம். 50% கம்மியாக தான் நம்ம வந்து ஆஃபரை போட்டிருக்கோம்.
பொதுவாக வீட்டில் வந்து கேஸ் தீர்ந்துருச்சு, ஒரு எமர்ஜென்சி, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு இண்டக்ஷன் கரண்ட் அடுப்பு இருந்தால் ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அதுக்காக உள்ளதான் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ். இது வந்து நார்மலாக வெளியே விற்கிற விலை வந்து இது நார்மல் பிரைஸ் வந்து 3000 ரூபாய். இப்போ இந்த ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஸ்டாக் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதனால யார் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் அனுப்புறாங்களோ அவங்களுக்கு கூட அனுப்பி வச்சிருவோம். ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்கு, அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 1500 ரூபாய்க்கு இந்த இண்டக்ஷன் ஸ்டவ். நான் இது வந்து ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டர். இப்போ நார்மலாக நீங்கள் ப்ரொஜெக்ட் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வீட்டில் வச்சு நீங்கள் பென் டிரைவ் போட்டு இல்லை டிடிஹெச் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியாது. அப்படி இல்லை, இது எங்கே வேணாலும் கொண்டு போய் உங்களுடைய மொபைல் வைஃபை கனெக்ட் பண்ணி யூடியூப்லாம் பார்க்கலாம். அது வந்து 6000 ரூபாய் உள்ளது. இப்போ நம்ம வெறும் 3000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது ரேட் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன், பார்த்துக்கிறேங்க. இந்த ப்ரொஜெக்டர் ஆண்ட்ராய்டு ப்ரொஜெக்டர், ப்ளூடூத் உள்ளது, இன்பில்டா ஸ்பீக்கரும் இருக்கும். அதனால சவுண்ட் இதுலேயும் வரும். உங்களுக்கு ஹோம் தியேட்டர் ஏதாவது வேணும்னா நீங்கள் அவுட் எடுத்து ஹோம் தியேட்டரோட அவுட் எடுத்து பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா HDMI input இருக்கும். நீங்கள் டிடிஹெச் கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், வைஃபை மூலம் நீங்கள் வந்து நெட் கனெக்ட் பண்ணிட்டு யூடியூப் பார்க்கலாம், ஓடிடி ஆப்லாம் பார்க்கலாம். சூப்பரானது. 100 இன்ச் வரையும் பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். இது 2000 லூமன்ஸ் பவர் உள்ளது. இது வந்து 6000 ரூபா ரேட்டு. இதை நம்ம வந்து வெறும் 3000 விற்கிறோம். இப்போ இந்த ப்ராடக்ட் காட்டியிருந்தேன், மொத்தம் 11 பொருள் காட்டியிருக்கேன். இந்த 11 பொருளில் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ லோக்கலில் இருக்கவங்க, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தால் போதும், ராம்நாத் சிட்டியில் இருந்தாலும் வந்து நேரடியாக வந்து கடையில் பார்த்து வாங்கிருங்க. மற்றது ராமநாதபுரம் தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் எங்கே இருக்கீங்களோ அவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நீங்கள் பேமெண்ட் வந்து ஜிபே பண்ணிக்கலாம், இல்லை பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுக்கலாம். பண்ணிட்டீங்கன்னா ஒன்லி 24 ஹவர்ஸ் இந்த ப்ராடக்ட்டை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம். நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. வெளிநாடு வாழ் நண்பர்கள் உங்கள் நட்பு வட்டாரங்க அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.